வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. இந்த பீகார் எலெக்ஷன்றது ரொம்ப முக்கியமான ஒரு எலெக்ஷனாக பார்க்கப்படுது. பீகார் எலெக்ஷனுக்காக மோடி அவர்கள் எப்படி எப்படியோ அந்தர் பல்ட்டிலாம் அடிச்சு பார்க்குறாரு. அதில் குறிப்பாக அவர் கொண்டு வந்த செக்கு, இந்த மோடி அரசு கொண்டு வந்த செக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் பட்டியல் வந்து சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்ற பேரில் அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டார். அதாவது இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே பிறந்தவங்களாம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா இந்த வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் சேர்க்க போறீங்கன்னா உங்களுடைய பெற்றவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு ஒரு செக் வச்சார்ல, இதனால மிகப்பெரிய விமர்சனம் ஏற்பட்டது. பல எதிர்கட்சிகள் வலுவான கண்டனத்தை தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இது நடைமுறைப்படுத்தினா இந்த என்சிஆரையே நீங்கள் வந்து பெரு மறைமுகமாக கொண்டு வரா மாதிரி, அது மட்டும் இல்லாமல் எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா அது வெறும் நாலு கோடி பேர் வந்து ஓட்டு போடுற மாதிரி இருக்கும், மீதி நாலு கோடி பேரோட ஓட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி என்ன எதிர்ப்பு வந்து வலுவானதுக்காக காரணமாக இவங்க வந்து அதை பின் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் இந்த கேஸ் வந்து இயரிங் வந்திருக்கு. அதாவது இதை வந்து அவசரமாக நீங்கள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கப்பட்ட நிலைமையில இதை நாங்கள் அவசரமாக விசாரிக்கிறோம், ஆனால் பத்தாம் தேதி விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மோடி அவர்கள் உடனே ரிப்பீட் எடுக்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் வந்து எந்த மாற்றமும் செய்யலை, பழைய முறையவே நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம், அதனால பீகார் எலெக்ஷனில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்ற மாதிரி உறுதியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பிரச்சனை ஓஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா இப்போ இன்னொரு பிரச்சனை வந்து பீகார் எலெக்ஷன்ல ஆரம்பிச்சிருக்கு. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோக் ஜனசக்தி இந்த கட்சியோடைய இப்போதைய தலைவர், அதாவது சீராக் பாஸ்வான் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர் தான் ஒரு அதிரடி குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த பீகார் எலெக்ஷன்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் நான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா இவர் ஏற்கனவே எம்பியா இருக்காரு, அதாவது மோடி அவர்களுடைய கேபினெட் மினிஸ்டரா இருக்கக்கூடிய இவர் இனி இந்த மாதிரி ஸ்டேட் எலெக்ஷனுக்குள்ள வரமாட்டாரு, அவர் இனி ம மத்திய அரசுடைய அரசியலை மட்டும் தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணாரு, ஏன்னா எம்பி ஆயிட்டாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இல்ல இல்ல இனிமேதான் என் ஆட்டமே இருக்கு, நான் இந்த பீகார்ல ஒரு தீவிர அரசியல் சக்தியா மாற போறேன், ஏன்னா எங்க அப்பா இந்த பீகார் மண்ணுக்காகவே வாழ்ந்து அதுக்காகவே இறந்து போனாரு, அவர் வந்து தலித் சமூகத்துக்காகவே வந்து இடஒதுக்கீடுக்காகவும் அவர் ரொம்ப உழைச்சாரு அப்படி இப்படின்னு அவங்க அப்பாவை பத்தி பெருமையா பேசி, அது மட்டும் இல்லாம இப்ப இந்த எலெக்ஷனுக்கு அவர் எதை ஆயுதமா கையில எடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகார் ஃபர்ஸ்ட் பீகாரி ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில எடுத்து இந்த களத்துல இறங்கி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சரண் நகர்ல நடந்த ஒரு மிகப்பெரிய பேரணியில் தான் அவர் வந்து இந்த அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் நான் வந்து இந்த எலெக்ஷனுக்கு வருவேனா, நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேனா அப்படின்ற கேள்வி தொடர்ந்து என் மேல வைக்கப்பட்டுட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம எனக்கும் என்ன வலியுறுத்துனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ வெளி வேலையை பாரு, அதாவது இங்க ஸ்டேட்ல நடக்கிற இதை பத்திலாம் நீ கவலைப்படாத, நீ போய் முழுக்க முழுக்க எம்பி ஆயிட்டதுனால மத்திய அரசுடைய அரசியல் மத்தி மட்டும் நீ பேசு அப்படின்னு என்னை வந்து துரத்தி விட பாக்குறாங்க. அதெல்லாம் நான் முறியடிக்கிற விதமா நான் இறங்குவேன். அது மட்டும் இல்லை, நான் போட்டியிடுறேன்னு சொன்னா அது ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில நான் போட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி அங்க இருக்க அரசியல் வட்டாரத்துல ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. ஏன் அப்படின்னா இவர் இந்த கூட்டணியிலே இருக்காரு, அதாவது பாஜகவோட எண்டணி கூட்டணியிலே இவர் இருக்காரு. ஆனா நிதிஷுக்கு அகேன்ஸ்டா இவர் பேசியிருக்காரு. அதாவது பீகார்ல இந்த என்டிஏ கூட்டணியில யார் யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜேபி இருக்கு, ஜேடியு நிதிஷ்குமார் அவரோட கட்சி இருக்கு, அதுக்கப்புறம் இந்த லோக் ஜனசக்தி அப்படின்ற இவரோட கட்சி இருக்கு. ஸோ ராம்விலாஸ் அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல ரொம்ப நல்ல ரொம்ப ஃபேமஸான கட்சி. அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் இருந்திருக்காரு. யாருன்னா இவருடைய அப்பா, இந்த சிராக் பாஸ்வான் இருக்கார் இல்லையா, இவருடைய அப்பா ராம்விலாஸ் பாஸ்வான் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையா அவர் இருக்கும்போது இருந்தாரு. மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பும் அவருக்கு அப்ப இருந்தது. அவர் பலமுறை ராஜ்யசபா எம்பியாகவும் லோக்சபா எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அவரோட மறைவுக்கு பிறகு எங்க அப்பாவோட இடத்த நான் நிரப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வராரு. இவர் உள்ள வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல குறிப்பா இவர் என்ன பண்றாருன்னா, நிதிஷ் அவருடைய கட்சி எங்கெங்கெல்லாம் போட்டியிடுதோ அங்கங்கெல்லாம் இவருக்கு எது இவரோட ஆளை எதிராக நிக்க வைக்கிறாரு. அப்படி கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு இடத்துல நிக்க வச்சாலும் ஒரே ஒரு இடத்துல தான் இவங்க வந்து வெற்றி பெறாங்க. அதான் ஒரு இடத்துல தானே வெற்றி பெறாங்க, இவங்களுக்கு என்ன பெரிய ஆளுமை இருக்கு அப்படின்னு கேட்டா அதான் இல்லை. ஆனா மிகப்பெரிய ஓட்டு பிளவு, அதாவது இந்த ஓட்டு பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு கட்சி, அந்த மாதிரி இந்த ஓட்டை வந்து நிறைய பர்சன்டேஜ்ல பிரிச்சது இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்களவை தேர்தல், அதாவது எம்பி எலெக்ஷன் வந்தது பாத்தீங்களா, அதுல இவங்க வந்து மிகப்பெரிய மாஸ் காட்டியிருக்காங்க. அதாவது அஞ்சு இடம் நின்னா அஞ்சு இடத்துலயும் இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. எப்படின்னா பிஜேபி வந்து பதினேழு இடத்துல நின்று பன்னெண்டு ஜெயிச்சிருக்காங்க. அதே ஜேடியு வந்து பதினாறு நின்று பன்னெண்டு ஜெயிச்சிருக்காங்க. இவங்க அதாவது லோக் ஜனசக்தி பார்த்தீங்க, இவங்க அஞ்சு இடத்துல நின்று அஞ்சு இடத்துலயுமே ஜெயிச்சு எம்பி ஆகி இவர் வந்து சீராக் பாஸ்வான் வந்து ஜெயிச்சிடுறாரு. இப்போ விஷயம் என்னன்னா, இவங்க வந்து இந்த கூட்டணி வைக்கிறாங்க பாத்தீங்களா, நிதிஷ்க்கு எதிராகவே இவர் பரப்புரை பண்றது தான் அந்த மாநிலத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துறது. குறிப்பா இவர் நிதிஷை ஏன் டார்கெட் பண்றாரு அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கு. அவர் வந்து என்ன தேர்தல் பிரச்சாரத்துல சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகாரோடைய சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது மட்டும் இல்லாம இங்க வேலை வாய்ப்பு வந்து ஒண்ணுமே இல்லை, இங்க இருக்க மக்கள்லாம் தொடர்ந்து வேலை வாய்ப்புக்காக பிற மாநிலங்களை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு தமிழ்நாடோட ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் பீகார்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அது ஒரு வகையில் உண்மைதான். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, ஸோ அதனால்தான் பீகார் ஃபர்ஸ்ட் பீகாரி ஃபர்ஸ்ட் அப்படின்னு அந்த மாநிலத்துடைய அந்த ரூட்டை போய் அவர் பிடிக்கணும். ஸோ நான் வந்து பீகாரிகளுக்காக நிற்கிறேன். அது அவரு இன்னொரு இதுவும் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இட ஒதுக்கீட்டையும் அரசியல் அமைப்பும் யாரும் அச்சுறுத்த முடியாது, இதுக்காக நான் சத்தியம் செய்யறேன்றாரு. இப்படி சத்தியம் செய்யறவர் ஏன் பிஜேபி கூட போய் கூட்டணி வச்சாருன்னு தெரியல. ஏன்னா இவர் சொன்னார் பார்த்தீங்களா, இடஒதுக்கீடு அரசியலமைப்பு இது ரெண்டுத்துக்குமே எதிரானவங்க தான் பிஜேபின்னு அது ஊர் முழுக்குமே தெரிஞ்ச உண்மைதான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியிலே இருந்துக்கிட்டு நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியவே அவர் வந்து பேசுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது பாட்னாவில் நடந்த கோபால் கெம்காவினுடைய சமீபத்திலே கொலை இருக்கு பார்த்தீங்களா, ஒரு தொழிலதிபர் அதுவும் பாட்னா மாதிரியான ஒரு சிட்டியிலே பொதுவெளியிலே இப்படி கொலை செய்யப்படுறாரு. அப்போ ஒரு சிட்டியே இப்படி இருக்குன்னா, அதாவது சிட்டிலே ஒரு சட்ட ஒழுங்கு வந்து இப்படி இருக்கு அப்படின்னா அப்ப கிராமங்கள்ல அது எப்படி இருக்கும்? அப்போ பீகார் பீகார்ல சட்ட ஒழுங்கு சரியில்லை. ஸோ இது வந்து எனக்கு ஒரு வருத்தம் அளிக்குது. அதாவது நேரடியாகவும் தாக்கல, ஆனா மறைமுகமா அவர் தாக்குறாரு. ஏற்கனவே நிதிஷ்க்கும் இவருக்கும் ஆகலை. அது போன ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலே நம்ம பார்த்தோம். ஏன்னா இவர் எங்கெங்கெல்லாம் நிதிஷ் போட்டிடுறாங்களோ அங்கங்கெல்லாம் வந்து இவர் வந்து எதிராக அவங்க வந்து நிறுத்துறாரு. இப்ப இந்த தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல இவர் ஏன் திடீர்னு இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் வந்து நான் வந்து களம் இறங்க போறேன் அப்படின்னு இவர் அறிவிக்கிறது ஒண்ணு, இந்த இடம் ஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா, அதாவது இப்போ தேர்தல் நெருங்குறதுனால இட ஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா, இதுல இவருக்கு ஏதோ ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. அதாவது பிஜேபியோட தலைமை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பீகார் எலெக்ஷன்ல இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில நாங்க தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறு வரையும் இடம் கேட்போம். அதே மாதிரி இப்ப ஆளக்கூடிய ஜேடியூ இருக்கு பாத்தீங்களா, இவங்க நூத்தி அஞ்சுல இருந்து நூத்தி பத்து கேட்பாங்க. ஸோ இதுக்கு மீறி இருக்க போறதுதான் எங்க கூட இருக்கிற சின்ன கட்சியோடைய, அதாவது எங்க கூட்டணியில இருக்க சின்ன கட்சிக்கு நாங்க வந்து இட ஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவர் அதுக்கு நேர் மாறா, அதாவது நாற்பதுல இருந்து முப்பது தொகுதிக்குள்ள நாங்க வந்து கொடுப்போம் அப்படின்றாங்க. மெயினான இடத்த நாங்க தான் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க பிஜேபி தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுவுமே இன்னும் ஒரு கன்ஃபார்ம் ஆகலை. அதாவது பிஜேபியும் நிதிஷ், அதாவது மோடியும் நிதிஷ் அவர்களுமே இன்னும் ஒரு கரெக்டான பங்கீட்டுக்குள்ள போகலை. அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்றாருன்னா மாஸ்க் காட்ட ஆரம்பிக்கிறார். பாருங்க, ஏன் பின்னாடி இவ்வளோ கூட்டம் இருக்கு, அவர் சொன்ன மாதிரி அவர் போற பக்கம்லாம் ஒரு கூட்டத்தை சேர்த்து தான் காட்டுறாரு. அந்த கூட்டத்துல பெரிய ஆரவாரமே இருக்கிறது. அதனால்தான் நிதிஷ்குமார் அவர்களுக்கு காதுக்கு இந்த நியூஸ் போயிருக்கு, இந்த மாதிரி நீங்க வந்து தேர்தல் நிக்கிறதா ஒரு தகவல் வருது அப்படின்னு கேட்கும்போது, இது என்னோட முடிவு இல்லை, பீகார் மக்கள் வந்து என்னை எதிர்பார்க்குறாங்க, நான் வந்து நிற்கணும் அப்படின்றக்காக எதிர்பார்க்குறாங்க, அதனால தான் நான் இந்த தேர்தலில் நிற்க போறேன். உன்னைதான் எம்பி ஆக்கிட்டாங்களே, அதாவது தனுஷ் கேட்பார்ல சிவகார்த்திகேயன், உன்னைதான் ஹீரோ ஆக்கிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன்னு, அந்த மாதிரி உன்னைதான் எம்பி ஆக்கிட்டாங்களே, நீ ஏன்பா இங்கே வந்து எலெக்ஷன்ல வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ல வந்து நின்று இந்த மாதிரி என் உயிரை எடுத்துட்டு இருக்க அப்படின்னா, இல்லை இல்லை மக்கள் எதிர்பார்க்குறாங்க அதனால நான் வரேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பட்டுன்னு பேசி முடிச்சிடுறாரு. சரி, விஷயம் இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் நாற்பதுன்னா எனக்கு சொல்றீங்க, நான் சுயேட்சையா நின்று காட்டுறேன் அப்படின்னு அதிரடியா ஒரு முடிவெடுத்தா அது பாஜகவுக்கும் இந்த Nitishkumar அவர்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியா இருக்கும். ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய வேலை. அதாவது லோக் ஜன சக்தி இருக்கு பாத்தீங்களா, இதை பின்னாடி இருந்து பாஜக தான் தூண்டி விட்டுட்டு இருக்கு. அப்படி தூண்டி விட்டா அது அது பாஜகவுக்கு மிகப்பெரிய லாபமா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி லாபமா வரும் அப்படின்னா ரொம்ப நல்லாவே தெரியும். பாஜக போன எம்பி எலெக்ஷன்ல பதினேழு இடத்துல நின்னாலும் பன்னெண்டு வாங்குறாங்க. அதே நிதிஷ் வந்து பதினாறு இடத்துல நின்று பன்னெண்டு வாங்குறாங்க. இவங்க அஞ்சுக்கு அஞ்சு வாங்கும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறதா மோடி அவர்கள் உணர்றாரு. எப்படி இங்கே அமித்ஷா அவர்கள் உணர்றாரு பார்த்தீங்களா, அதிமுகவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குன்னா அந்த மாதிரி அவர் அங்கே உணர்றாரு. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம எத்தனை காலத்துக்கு நிதிஷை வந்து நம்பி இருக்க முடியும்? ஏன்னா நிதிஷ் அவர்கள் வேலை ஆகணும்னா எப்ப வேணா எப்படி வேணா பல்ட்டி அடிப்பாரு. ஸோ அவரை நம்பி நம்ம இருக்க முடியாது. அதனால அவருக்கு ஆப்போசிட்டா நிற்கக்கூடிய ஒரே ஆள், அதுவும் நம்ம நம்ம இதுல இருக்க நம்ம லைனுக்கு ஒத்து வர ஒரு ஆள் யார் அப்படின்னா இவராக தான் இருக்க முடியும். அதாவது இந்த சிராஜ் பாஸ்வான் இருக்கார்ல, இவர் நம்ம கூட ஒத்து வருவாரு. ஸோ இவரை வளர்த்து விட்டு, அதாவது இவருக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு, இவர் இந்த மாதிரி நின்னாருன்னா நிறைய இடத்துல ஜெயிச்சு வருவாரு. ஸோ அதனால நீங்க வந்து ஒத்து வரலன்னா பாருங்க தனியா போய் அவர் நின்றுடுவாரு அப்படின்னு நிதிஷ் அவர்களை இது பண்ணி ஆஹ் இவரை வளர்த்து விட்டு நாளைக்கு அவர் ஜெயிச்சிட்டா நாளைக்கு நிதிஷ் அவர்களுடைய ஆதரவே இல்லாம இவரை வச்சு நம்ம ப நாளைக்கு ஏதாவது பண்ணிக்கலாம். ஒருவேளை நிதிஷை வந்து பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அந்த இடத்துக்கு இவர் வந்து கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா நம்ம சொல்ற வரை இப்படி செய்வார். எப்படி அமித்ஷா வந்து எடப்பாடி சொல்றத செய்யறாரோ அந்த மாதிரி அந்த இடத்துல அவர், அதாவது சீராக் பாஸ்வான் இருக்கார்ல, இவரை வந்து நம்ம நம்மளுக்கு ஃபேவரா வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பின்னாடி இருந்து இவங்க தூண்டி விடுறாங்க. ஸோ நிதிஷ்க்கு எது எதிராக வந்து இந்த லோக் ஜனதா கட்சியை வந்து இவங்க வளர்த்து விடுறாங்க. ஸோ ஆனால் நிதிஷ் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய காரியம் ஆகுனா அவர் லாலு பிரசாத் யாதவ் கூட கூட போய் கூட்டணி வைப்பார், யோசிக்கவே மாட்டார். அவர் எதை பற்றி யாரை பற்றி யோசிக்க மாட்டார். என்னை காப்பாற்றிக்கணும்னா நான் எந்த பல்ட்டி வேணால் அடிப்பேன், அது அந்த பல்ட்டி எந்த பல்ட்டிலாம் யோசிக்க மாட்டேன், எந்த பல்ட்டி வேணாலும் அடிப்பேன்னு அடிக்கக்கூடிய ஆள் அவர். ஸோ இப்போ இந்த மாதிரியான பிரச்சனை தான் பீகார் எலெக்ஷனில் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. யா யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, இந்த மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்துருக்கிறதா கூறப்படுகிற லோக் ஜன சக்தி இருக்கு பார்த்தீங்களா, இவங்க இவர் வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியேறுவாரா? அப்படி வெளியேறினா அது உண்மையிலே பாஜக உடைய கூட்டணி, அதாவது இந்த என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய சரிவா? ஒருவேளை இந்த லோக் ஜனசக்தி இருக்கு பார்த்தீங்களா, இவங்க பாஜக கூட ஒன்று சேர்ந்து நிதிஷையும் வந்து கழட்டி விட பார்க்குறாங்களா அப்படின்ற பல சர்ச்சையான கேள்விகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இருக்க இருக்க பீகாரோட எலெக்ஷன் இருக்கு அப்படின்றது ரொம்ப தீவிரமா ஒரு உனக்கா எனக்கா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இது மோடி அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக தான் இருக்க போகுது.
ஸோ மோடி அவர்கள் என்னென்ன பிரச்சனையை சமாளிப்பார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த பக்கம் காங்கிரஸோட கூட்டணி ரொம்ப தீவிரமாக எதை பற்றியும் சிந்திக்காம அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செய்கிறாங்க. அது எங்களோட கூட்டணி ஒத்துமையாக தான் இருக்குது, கொஞ்சம் இந்த தொகுதி பங்கீடுல மட்டும் கொஞ்சம் முன்னுக்கு மின் முரணாக இருக்குது, ஆனால் அதையும் நாங்கள் சீக்கிரமே சரி பண்ணிடுவோம். ஸோ எங்கள் கூட்டணிக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை, ஸோ அவங்க கூட்டணியில் தான் பிரச்சனை அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி சரி கட்ட போகிறாங்க. அவருக்கு அதிகமான, அதாவது லோக் ஜனசக்திக்கு வந்து அதிகமான இடத்த கொடுத்து சரி கட்டி உள்ளே கொண்டு வருவாங்களா, இல்லை வெளியே தனியாக நின்று நீ ஜெயிச்சு வாப்பா, நிதிஷை ஓரம் கட்டி உன்னை நாங்கள் உள்ளே சேர்த்துக்கிறோம் அப்படின்னு பாஜக தன்னுடைய வழக்கமான வேலையில், அதாவது இவங்க வேலை என்னன்னா எங்கே போய் இவங்க சேர்றாங்களோ அந்த கட்சியை ஒன்றும் இல்லாம மாத்துறது தான் அவங்களோட வேலை. அந்த மாதிரி தான் நிதிஷ் அவர்களோட கட்சியை வந்து மோடி அவர்கள் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பீகாரில் பீகார் எலெக்ஷன் நெருங்குறதுக்குள்ள இன்னும் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிரடியான அரசியல் திருப்பங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.